குருங்கிறவர் தான் எல்லாத்துலேயும் முக்கியமான சுபகிரகம், நல்ல கிரகம். ஏன்னா குருவை பற்றி நிறைய சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும், அப்படி இப்படி குருதசை நடந்ததுன்னா பெரிய கோடீஸ்வரன் ஆகான். எந்த கிரகமே நல்லதையும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம எல்லாமே நம்ம புராண இதிகாசங்களை எல்லாருமே முன்னுதாரணம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பொய் சரி, இப்போ வந்து நிறைய பேர் என்னென்னா அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை வந்து பொய்யா கொடுத்து வேலையில் சேர்ந்துருந்தாங்க, காலேஜில் ஸ்கூலில் சேர்றதுக்கு வந்து உபயோகப்படுத்துகிறாங்க இல்லையா? அதுக்கு முத முதல்ல அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு பொய்யா சொன்னது யார் அப்படின்னு நான் உங்களுக்கு நம்ம புராணத்திலேருந்து நான் சொல்கிறேன். அது குருவை பற்றியும் பார்க்கலாம். பெரும்பாலும் வந்து ஜோசியர்கள் சொல்றது அப்படின்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும், அது உண்மைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஜாதகத்தில் வந்து குரு நல்ல இடத்துல இருந்து லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்தா எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க விடுபட்டு விடலாம். இதுதான் அந்த குருவினோட ஒரு அம்சம்னு சொல்லலாம். குரு வந்து எப்படின்னா வியாழ பகவான், அதாவது ஜூபிடர், வியாழ பகவானை தான் குரு குருன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல காட்ஃபாதர் அமையதுக்கு அந்த குரு பகவான் தான் முக்கியம். குருன்னா யார்? எனிபடி who teach something, எதை கற்றுக் கொடுப்பவராக இருந்தால் கூட அவர் குரு தான். இப்போது மகாவீரன் அலெக்சாண்டர் அவருடைய வெற்றிக்கு காரணம் அவரோட குரு அரிஸ்டாட்டில் தான். அதில் வந்து சரித்திரம் படித்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதே போல இங்கே இந்தியாவில் நாடோடி போல் அலைந்து திரிந்த சந்திரகுப்த மௌரியனை மகா பெரிய சக்கரவர்த்தி ஆக்கினது அவரோட குரு சாணக்கியர் தான். அதே மாதிரி ராமபிரானுக்கு ஒரு வசிஷ்டர், அர்ஜுனனுக்கு துரோணர் அப்படின்னாலே பெரும்பாலும் வந்து அவங்களோட முக்கியமான வெற்றிக்கு காரணம் அல்லது அவங்க வித்தைகள் தெரிந்து கொள்வதற்கு காரணம் அவங்களோட குரு தான். அதனால் குருபலம் இருந்தால்தான் இதெல்லாம் நடக்கும். குரு வந்து நல்லா இருந்தால் நல்ல குரு கிடைக்கிறாரு. அவர் பலகீனமாயிட்டா என்ன நடக்கும்? ஒரு சின்ன கதை சொல்லலாம்ல, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மகாபாரதத்தில் வந்து கர்ணன் வந்து பிரம்மாஸ்திரத்தை கற்றுக்கணும்னு எல்லாரும் சொல்லி கர்ணனை பரசுராமர்ட்ட அனுப்புகிறாங்க. அப்போ வந்து அந்த மகாபாரத யுத்தம், அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை வரும்போது அது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு இவர் வந்து அது அந்த வித்தையை கற்றுக்கிட்டால் ரொம்ப உபயோகரமாக இருக்கும் என்று கர்ணன் வந்து பரசுராமர்கிட்ட போகிறார். பரசுராமர் வந்து சத்திரியர்களுக்கு வந்து வித்தை கற்றுக் கொடுக்கறதில்லன்னு ஒரு சபதம். எப்படின்னா அவருக்கு வந்து சத்திரியர்கள் தான் எழுதிரி, சத்திரியர்களை ஒழிக்க தான் என்னோடய வேலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவர். அவர்கிட்ட வந்து நான் வந்து சத்திரியன் இல்லைன்னு பொய் சொல்லிட்டு அவர் வந்து சீடனாக சேர்ந்துக்கிறார். அவரோட ஒரு எஃபிஷியன்சி, அவரோட டேலண்ட்டு, அவரோட பணிவு, அவரோட அடக்கத்தை பார்த்து அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தார் பரசுராமர். அதனால் எல்லா வித்தைகளையும் ஓரளவு கற்றுக் கொடுத்து விடுகிறார். ஒரு நாளில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பரசுராமரும் மரத்தடியில் வந்து இவனோட தொடையில் தலையை வச்சு அசந்து தூங்கியிருந்தார் களைப்பின் மிகுதியால். இவன் வந்து பிரம்மாஸ்திரத்தை கற்றுக்கிட்டார். யார்? கர்ணன். இது ரொம்ப டேஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறது தெரிஞ்ச கிருஷ்ண பகவான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வண்டு ரூபம் எடுத்து அவரது தொடையை கடிக்கிறாரு. தொடையை கடித்தா தொடையில் வலி இருக்குது. தொடையை ஆட்டினோம்னு சொன்னால் நம்ம குருவனோட தூக்கம் கலைந்து போகுங்கிற நல்ல எண்ணத்தில் வலியை பொத்துட்டு இருக்கிறாரு. அந்த வண்டு என்ன பண்ணுது, அந்த தொடையினோட ஒரு பக்கத்தை கடிச்சிக்கிட்டு தொடையை போட்டு மறுபக்கமாக வந்துடுது. அப்போ என்னாகும், அந்த ப்ளீடிங், அதாவது ரத்தம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ரத்தம் வந்து அந்த படத்திற்கு அவரோட இவரையே நினச்சிருது, நான் அவர் மேலே அந்த நனையுது. அப்போ வந்து ஏதோ ஒன்று நனையுதுங்கிற ஒரு உணர்ச்சியில் அவர் திடுக்குன்னு எந்திரிக்கிறாரு நம்ம குரு பரசுராமர். என்னப்பா என்ன ஆச்சுன்னு செய்களை கேட்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வண்டு வந்து உங்களை கடிச்சிது, தலையை தொடையை ஆட்டினா நீங்கள் தூக்கம் கலைஞ்சி போயிருங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன், அது அப்படி வந்துடுச்சு, அதனால ரத்தம் அப்படின்னு சொல்கிறார். அவர் நல்ல இன்டென்ட்டில் தான் இருந்தார். பரசுராமர் என்ன டக்குன்னு சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு வண்டு வந்து ஒரு தொடையில் தொலையிட்டு செல்லக்கூடிய அளவுக்கு இருந்தால் கூட நீ பொறுத்துக்கிட்டு இருக்கிறன்னா நீ வந்து சத்திரியனாக தான் இருக்கணும், அவங்களுக்கு தான் அந்த மன உறுதி அந்த உடல் பலம் இருந்துக்கிட்டு இருக்கு, அதனால் நீ பொய் சொல்லி என்னை என்கிட்ட சேர்ந்துட்ட, அதனால் சமயத்தில் நீ கத்த வித்தை, நீ கற்றுக்கொண்ட வித்தை பயன்படாமல் போகும்னு சாபம் போட்டிருந்தார். அவனும் விரக்தியோட திருப்பி வராமனு வைங்களேன். என்ன சொல்கிறோம்னா, அப்போ அந்த குரு வந்து நெகட்டிவாக இருக்கும்போது என்னென்னா, குருவு கிடைத்தால் கூட அதனால் பலன் இல்லாமல் போய்விடுகிறது. இதுதான் அந்த குருவனோட ஒரு தத்துவம். அப்போ எல்லாருமே குரு எல்லா இடத்துல இருந்தால் கூட குரு நல்லதும் இல்லை, குரு பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள், குருவனோட அம்சம் என்னென்னா, அவர் வந்து ஹைட்டு வெயிட்டாக இருப்பாங்கங்கிறது தியரி.
அதே சமயத்தில் வந்து குரு வந்து ஆறாம் வீட்டிலேருந்து ரோகாதிபதியாக இருந்து அந்த திசை நடந்தனா நிறைய பேருக்கு கேன்சரை உருவாக்குறதுக்கு உண்டான கிரகம் கூட குரு தான். அதாவது வந்து தியரி என்ன, குரு ஹைட் வெயிட்டாக இருப்பார் இல்லையா? கேன்சர்னோட தத்துவம் என்னது? எக்ஸ்ட்ரா அணுக்களின் வளர்ச்சி தானே கேன்சர். வரத்துல கட்டி மாதிரி வருதுன்னா தான் கேன்சர்னு சொல்லுவோம். அப்போ குருங்கிறவர் வந்து நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். இப்போ அதே சமயத்தில் வந்து அந்த சொன்னோம் இல்லையா, அரிஸ்டாட்டிலு, சாணக்கியர், வசிஷ்டர் எல்லாம் இருந்தால் கூட பரசுராமர் வந்து ஒரு நெகட்டிவான குருவாகத்தான் கர்ண மனசில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆமாம், அதனால தான் சொல்லுவாங்க அந்த பொய் சர்டிஃபிகேட்டு சாதி சான்றிதழை கொடுத்து முதல்ல வந்து ஏமாற்றி சேர்ந்ததே ஆரம்பித்து வச்சதே கர்ணன் தான். அது இப்போ வந்து காலங்காலமாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆண் குழந்தை, அடுத்தால வந்து ஃபைனான்ஸு ஸ்டேட்டஸ், நல்ல ஃபைனான்ஸு, பேங்கிங்கு, டீச்சிங்கு போன்ற இதில் வேலை பார்க்குறது, டெண்டல் சம்மந்தப்பட்டது, மேஜிஸ்ட்ரேட்டு ஆகியவற்றிற்கு காரணம் கூட அந்த குரு தான். குரு வந்து அழைக்கப்படுறது வந்து அந்த வியாழ பகவான் இருக்கிறார் இல்லையா, அசுரகுருவான சுக்கிரனுக்கு பகை, அதாவது தேவகுரு வந்து சுக்கிரனுக்கு பகை. அப்போ என்ன ஆகுது, அந்த சுக்கிரனோட டாமினேஷன் ஜாஸ்தி இருந்தால் குரு பலம் குறைந்துவிடும். இப்போ வந்து சிலர் வந்து பெண்கள் மீது சற்று ஈர்ப்பு அதிகம் உடையவர்கள், அவங்க வந்து சுக்கிரன் டாமினேஷன் உடையவர்கள், கலைஞர்கள், இவங்கெல்லாம் வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் ஏமாந்து போய்விட காரணம் என்னென்னா, சுக்கிரன் நல்லா இருந்தால் குரு வீக் ஆயிடுவார். இதுதான் அதனோட தத்துவம். அடுத்தால அந்த சாளுக்கிய சக்கரவர்த்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து இரண்டாம் புலிகேசி வந்து மிகப்பெரிய வீரன். அதாவது வந்து கன்னட நாட்டில் அவர் பெரிய ஹீரோ. இப்போ வந்து வடநாட்டை சேர்ந்த மிகப்பெரிய சக்கரவர்த்தியான ஹர்ஷவர்த்தனன் வந்து தென்னிந்திய மண்ணை நோக்கி படையெடுக்க வரும்போது ஹர்ஷவர்த்தனன் தான் அவரை வந்து தடுத்து நிறுத்துவார். ஹர்ஷவர்த்தனன் தோத்து திரும்பி போயிடுவார். அப்படி இல்லைன்னா தென்னிந்தியா முழுவதையும் அவர் ஆக்கிரமித்துவார். அப்பேற்பட்ட வீரன் வந்து ரெண்டாம் புலிகேசி. இன்னும் சுருக்கமாக சொல்ல போகிறதா இருந்தால் அந்த ரெண்டாம் புலிகேசி 23ஆம் புலிகேசின்னு ஒரு பெயரை வச்சு ஒரு வடிவேலு ஒரு காமெடி படம் வச்சிருக்கிற நடித்தர் இங்கே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கர்நாடகாவில் வந்து அதை ரிலீஸ் பண்ணவே விடலை. அப்படின்னா அவங்க பெரிய வீரன், பெரிய ஹீரோவாக நினைக்கக்கூடிய அந்த புலிகேசி மன்னனை கேலி பண்ணுறது வந்து அவங்களை சகித்து கொள்ள முடியாமல் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடல. அப்பேற்பட்ட வீரன் வந்து அந்த இரண்டாம் புலிகேசி. அந்த புலிகேசி ஒரு சிற்பினோட மகளை வந்து கடத்திட்டு போய் தூக்கிட்டு போய் சிறை வைத்திருவார். அதனால தான் நரசிம்மவர்ம பல்லவன் போய் சண்டை போட்டு அந்த வாதாபி, அவரோட தலைநகர் வாதாபியை அழித்து அவங்கள திருப்பி கூப்பிட்டு வருவார். அப்போது அவர் செஞ்சதுக்கு காரணம் என்னென்னா, அவரது குருவும் அண்ணனுமான நீலகேசி என்பவர் தான். அவர் வந்து அந்த பெண்ணின் மேலே வைத்த பாசத்தினால தான் இவர் எடுத்துகிட்டு போய் சிறை வைக்க, இவன் போய் நரசிம்மவர்ம பல்லவன் போய் அவரை சண்டை போட்டு அந்த நாட்டையே அழிக்க. அப்போது எங்கே பெண்கள் வருதோ அந்த இடத்துல குரு வீக்காகி போகிறார். இதுதான். அப்போது அந்த இரண்டாம் புலிகேசினோட அழிவுக்கும் கெட்ட பெயருக்கும் காரணம் வந்து அவங்க குரு பெண்ணின் மீது கொண்ட ஆசை தான். அப்போது எதாக இருந்தால் கூட பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பவர்கள், கலை அது இதுன்னு சொல்லி அதிக செலவு செய்யாதவர்கள் வந்து பணத்தை சேமித்து கொள்வார்கள். அப்போது குரு நன்றாக இருக்கதா இருந்தால் அவங்களுக்கு சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருக்கணும். அதுதான் தத்துவம். அப்போ வந்து குரு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, குரு வந்து ரொம்ப சாப்பிட்டு கிரகம். அப்போது வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு முடிந்தவரை முடிந்த சமயங்களிலெல்லாம் போய் குருவை தரிசனம் செய்து வாருங்கள். குறிப்பாக உங்களது ஆசிரியர்கள், உங்களோட வழிகாட்டும் குரு போன்றவர்களை மதிக்க மரியாதை கொடுக்க தவறாதீர்கள். முக்கியமான சமயங்களை அவங்களிடம் சந்தித்து ஆசி பெறுங்கள். குரு மிக்களுக்கு மிக நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு செக்யூரிட்டி மாதிரி ஒரு காவலையும் கொடுப்பார். குருவே போற்றி.